கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு உயிர்த்தெழுதலை மையமாக கொண்ட சமுதாயம். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. ஆதி அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் தரிசனமாகி அவர் தம்மை வெளிப்படுத்தினார். உலகமெங்கும் சகல ஜனங்களுக்கும் அவர்களை சாட்சியாய் இருக்கும்படிக்கு அவர்களை தெரிந்து கொண்டார். ஆதி அப்போஸ்தலர்களுடைய தகுதி என்ன? அவர்கள் தேவனை தரிசித்திருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நான் அப்போஸ்தலன் அல்லவா? நான் சுயாதீனன் அல்லவா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி அவரை மாம்சத்தின்படி அறியோம். பவுலப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை மாம்ச கண்களாலே கண்டிருக்கின்றார். ஆனால் இனி அப்படி காண வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகின்றார். எனவே இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் திட நம்பிக்கையாக இருப்பதற்கு காரணம், அவர்கள் கண்களால் கண்டிருக்கின்றார்கள், கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கும்படிக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-8, நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு 12 தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். அதனால்தான் அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் குறித்து சாட்சி சொல்லாமல் இருக்க முடியாதே. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே அவருடைய வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம். அப்போஸ்தலர்களின் தகுதியே அவர்கள் தேவகுமாரனை தரிசித்திருக்கின்றார்கள். உயிரோடு எழுந்தவருக்கு அவர்கள் சாட்சிகளாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவேதான் அப்போஸ்தலர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களை, தம்முடைய சாட்சிகளை கர்த்தர் பூரண கிருபையினாலே காத்துக் கொள்கிறார். ஆதி திருச்சபை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலே கட்டப்பட்டதாக இருந்தது. மரித்து போன இயேசு கிறிஸ்துவின் மேல் அல்ல, உயிரோடு இருந்த இயேசு கிறிஸ்து அவர் இன்றைக்கும் ஜீவித்திருக்கிறார் என்ற நம்பிக்கையின் மேல் கட்டப்பட்டதாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து யார் என்று உங்களுக்குள்ளே குழப்பம் ஏற்படவே வேண்டாம். ஏனென்றால் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே தேவனுடைய சுதன் என்று பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இருக்கிறார். தான் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதை பலமாய் நிரூபித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் திருச்சபையானது கட்டப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் மரித்து போனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அவருடைய சந்ததிகளுக்கு அவர்களால் நன்மை செய்ய முடியுமா? அல்லது அவர்கள் உயிரோடு இருக்கும்போது பகைத்தவர்களுக்கு தீமை செய்ய முடியுமா? முடியாது. மரித்தவர்களுக்கு இந்த பூமியிலே பங்கில்லை. தாங்கள் விட்டு சென்ற சொத்து பத்துக்களை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் எழுதி வைத்து சென்றிருந்தாலும் அதை நிறைவேற்றுவது அவர்கள் கையில் இல்லை. ஆனால் தேவகுமாரன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய நாமத்தினாலே பெரிதான அற்புதங்களும் அடையாளங்களும் அப்போஸ்தலர் காலத்திலே செய்யப்பட்டது. இப்பொழுதும் பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு தெரிந்திருக்கும் அநேக அற்புதங்கள் நடக்கிறது. அப்படியானால் இவர் உயிரோடு இருக்கிறார், இவர் ஜீவித்திருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழும் அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. எனவே அவரை விசுவாசிங்கள் என்று சொல்லி ஆதி அப்போஸ்தலர்கள் தெளிவாய் திட்டமாய் சாட்சி சொன்னார்கள். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், அவர் பரலோகத்துக்கு போய் தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. ஆம், அவர் இப்பொழுது பரலோகத்திலிருந்து ஆளுகை செய்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே அவர் மீண்டும் வரப்போகிறார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே 2 பேர் 3 பேர் அவர் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொல்கின்றார். அப்படியானால் பரலோகத்திலும் இருந்து கொண்டு பூமியிலும் இருக்க முடியுமா? அதுதான் தெய்வத்தின் தன்மை. மனிதன் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும், 2 இடத்துல இருக்க முடியாது. ஆனால் தேவன் தான் பரலோகத்திலும் இருக்க முடியும், அவரை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலும் இருக்க முடியும். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். பரலோகத்திலே வீற்றிருக்கிறவர், ஆளுகை செய்கிறவர், பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். பிரதான ஆசாரியராக அவர் பரலோகத்திலே நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக வீற்றிருக்கின்றார். இந்த ஆதி திருச்சபையின் அஸ்திபாரமே இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து பரலோகத்திலே வீற்றிருக்கிறார் என்பதுதான். நாமும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவில் கட்டப்பட்டிருக்கின்றோம். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, தேவகுமாரன் நம்மையும் உயிர்த்தெழச் செய்வார். அவருடைய வாக்குத்தத்தமே அதுதான். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் உயிர்த்தெழுந்த தேவகுமாரனை விசுவாசிப்பதனால நாம் மரித்தாலும் பிழைப்போம். அப்படி சரீரத்தை நாம் போட்டுவிட்டு பரலோகத்திலே தேவகுமாரனோடு இருப்போம். இந்த நம்பிக்கையை இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான் நமக்கு தந்திருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:32, மரித்தவர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. தேவகுமாரன் உயிரோடு இருக்கும்போது மரித்தவர் உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லுகின்றார். உயிர்த்தெழுதலிலே எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி சதுசேயர் அவற்றை கேட்கிறார்கள். அதுக்கு தேவகுமாரன் சொல்கிறார், தேவதூதருக்கு ஒப்பானவர்களும் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்பார்கள். நாம் மரித்தவர் உயிர்த்தெழுதலிலே கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை. அவர்கள் தேவதூதர்களுக்கு ஒப்பாய் தேவனுக்கு பிள்ளைகளுமாய் இருப்பார்கள். நமக்குரிய அந்த உயிர்த்தெழுதலை பெற்று என்றென்றைக்கும் அவரோடு வாழ வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? யோவான் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அப்படி என்றால் அவரை விசுவாசிக்க வேண்டும். ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் நம்ம உயிர்த்தெழுதலை பெறுவதற்கு ரொம்ப சிம்பிள் வழி சொல்லியிருக்கார். தேவன் தமது குமாரனை மரித்தோரில் இருந்து எழும்ப பண்ணினார் என்று இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு அவர் தேவனுடைய குமாரன் என்றும் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்றும் உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயந்தீர்க்க மீண்டும் வருவார் என்றும் அவரை விசுவாசிக்கிற நமக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்றும் விசுவாசிக்க வேண்டும். அதை வாயினாலே அறிக்கையிட வேண்டும். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படி என்றால் நியாய தீர்ப்பு எல்லாருக்கும் உண்டு. ஆனால் தேவகுமாரனை விசுவாசிக்கிறவனுக்கு நரக தீர்ப்பில்லை. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். நாம் தேவனுடைய குமாரனுடையவர்களாக இருக்கிறோமா? அவர் மீது விசுவாசம் வைத்திருக்கிறோமா? அவருடைய உயிர்த்தெழுதல் அவர் தேவனுடைய குமாரன் என்று பலமாய் நிரூபித்திருக்கிற ஒரு காரியம். அவர் தேவனுடைய வலதுபாரிசத்தில் வீற்றிருக்கின்றார். கிறிஸ்தவர்கள் யார்? அவர்கள் தேவகுமாரனுக்காக காத்திருக்கின்ற ஒரு கூட்டம். பிலிப்பியருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆம், கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் இந்த தேசத்துக்குரியவர்கள் அல்ல, இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. அவருடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து ஒருவர் வந்து அங்கே அழைத்து செல்வார். அப்படியானால் தேவகுமாரனை விசுவாசிப்பதை அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 8-12, கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம். ஆம், கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலுக்கு ஒப்பாக நாம் மரணமடைய வேண்டும். அது பழைய வாழ்க்கையை ஒழிந்து புதிய வாழ்க்கையை துவங்குவதற்கு அடையாளம். கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அதே போலவே நாம் பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கும் ஒரு அனுபவம். ஒரு நாள் மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொள்ளும் போது பழைய வாழ்க்கையெல்லாம் முடிந்து புதிய வாழ்க்கைக்குள்ளாக நாம் காலடி எடுத்து வைக்கும் போது, நாம் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக் கொள்ளும் போது நாம் தேவனுக்குரியவர்களாய் மாறுகிறோம். பாவத்துக்கு செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கும் ஒரு அனுபவம். அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலே நாம் இணைக்கப்பட்டிருப்போம் என்பது அதன் பிறகு வாழக்கூடிய ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. அப்படியானால் இந்த மனந்திரும்புதல் பாவமன்னிப்பு என்ற அடிப்படையான அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் நாம் மரித்து அவரோட கூட உயிர்த்தெழுந்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். உங்களை குறித்து என்ன எண்ண வேண்டும்? எனக்கு என்னென்ன வசதிகள் உண்டு, என்னென்ன திறமைகள் உண்டு, என்னென்ன பாக்கியங்களை நான் பெற்றிருக்கின்றேன், இந்த உலகத்தில் எனக்கு ஒரு அடையாளம் உண்டு, ஒரு பெயர் உண்டு, ஒரு வாசஸ்தலம் உண்டு, இப்படி தன்னை அடையாளப்படுத்தாமல் நீங்கள் பாவத்துக்கு செத்தவர்கள் என்று சொல்லி உங்களை உணர வேண்டுமா? பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் ஆசையையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நம்முடைய விருப்பப்படி வாழ முடியாது, விருப்பப்படி செய்ய முடியாது, விருப்பப்படி பார்க்க முடியாது. அதுதான் சிலுவையில் அறையப்பட்ட அனுபவம். கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் அதன் போக்கிலே விட்டு விடாமல் தேவகுமாரனின் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். இறுக்கமான வாசல், அதன் வழியாக உள்ளே பிரவேசிக்கிறோம். ஆசாபாசங்களை விட்டுவிட்டு ஆண்டவரை பற்றிக் கொள்ளுகிற ஒரு அனுபவம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் ஒரு சமுதாயம் தான் கிறிஸ்தவ சமுதாயம். அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அப்படிப்பட்ட ஒரு நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, உம்முடைய உயிர்த்தெழுதல் மிக மிக முக்கியமானது. நீ தேவனுடைய சுதன் என்று பலமாய் நிரூபித்திருக்கின்றீர். அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் ஆளுகிறீர். எங்களுக்காய் பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறீர். ஒரு நாள் மீண்டும் எங்களை சேர்த்துக் கொள்ள வருவீர். அந்த நாள் நியாயத்தீர்ப்பின் நாள். அப்பொழுது உமக்கு முன்பாக நாங்கள் நிறுத்தப்படும் போது அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாமல் உம்மோடு நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு என்றென்றைக்கும் ஆளுகிற ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள எங்களை உணர்வுள்ளவர்களாய் வாழச் செய்யும். நாங்கள் எங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் தேவகுமாரனுக்குள்ளே பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ள எங்களுக்கு நல்ல கிருபைகளை தொடர்ந்து தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.